ஓகே, முதல்ல Nagendra Bharathi நான் கூப்பிடுறேன்.
நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. நமது அழகியசிங்கர் அவரை பற்றி சொல்வதாக இருந்தால் ஒரே வார்த்தையில் சொல்லலாம், Novelty thy name is Azhagiya Singar. புதுமையே உன் பெயர்தான் அழகிய சிங்கர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை நான் இந்தியன் வங்கி காலத்திலிருந்தே அறிவேன். அவர் அந்த ஜோல்னா பையிலே அந்த நவீன விருட்சம் பத்திரிகை கொண்டு வந்த ஆரம்பகால இதழை என்னிடம் கொடுத்த போது தொடர்ந்த நட்பு இன்றும் தொடர்கிறது என்பதை நான் இதற்கு முன்பும் சில மேடைகளிலே சொல்லியிருக்கிறேன். அந்த நட்புக்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழக்கூடியவர் அழகிய சிங்கர். அந்த ஒரு இலக்கிய நண்பர்களை நண்பராக பெற்றதில் நான் மிக மிக பெருமைப்படுகிறேன். இப்பொழுது அவர் கேட்டுக்கொண்டபடி ஞானக்கூத்தன் அவர்களின் கவிதைகளிலிருந்து ஒரு கவிதை முதலில். அசைவு. திங்கட்கிழமை போய்விட்டது, செவ்வாயும் போய்விட்டது, கோல வாசலை புதனின் வெயில் உலர்த்துகிறது, இன்னும் உன்னை நான் பார்த்த பாடில்லை. ஞானாட்சரி, ஒரு பகல் ஒரு ராத்திரி, மீண்டும் ஒரு பகல் ஒரு ராத்திரி கடந்தால் அடையப்பெறும் ஒரு நகரம் போல ஆகிவிட்டாய் நீ ஞானாட்சரி. ஒரு வாகனம் போல என் சரீரம் உன்னை நோக்கி நகர்கிறது, அறிவாயோ நீ ஞானாட்சரி என்று அந்த ஞானாட்சரியை பற்றி இவருடைய அசைவை அந்த அசைவு என்ற தலைப்புள்ள கவிதை மூலம் மிக மிக அழகாக சுட்டி காட்டியுள்ளார். இந்த கவிதையை வாசிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த அழகிய சிங்கர் அவர்களுக்கு மிக்க நன்றி. முதலாக ஞான கூத்தன் அவர்களை கௌரவிக்கும் வகையிலே அழகிய சிங்கர் அவர்கள் நடத்திய அந்த கூட்டம் என் நினைவுக்கு வருகிறது. அந்த கூட்டத்திற்கு நானும் சென்றிருந்தேன். நமது நண்பர்கள் வேணுகோபாலன், இன்னும் பல நண்பர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள், இந்திரன் போன்ற நண்பர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அப்படி ஞானக்கூத்தனை முதல் முதல் அவர் அன்றே நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தி விட்டார். அடுத்த அஞ்சலி இப்பொழுது செலுத்துகின்றார். ஞானக்கூத்த நினைவாக பரிசு பெற்ற கவிதைகள் என்ற இந்த ஒரு நூலை வெளியிட்டு அவருக்கு ஒரு மிகச்சிறந்த அஞ்சலி செலுத்துகின்றார். முதன் முதலில் நான் சொல்லியது போல புதுமை என்றாலே அழகிய சிங்கர் தான். அந்த நவீன விருட்சம் என்ற இதழை முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகின்ற அந்த புதுமையில் தொடங்கி அடுத்து கலை புதிது, சொல் புதிது, கதை புதிது, இசை புதிது என்று பலவிதமான புதிதுகளை புதிது புதிதாக உருவாக்கி கொண்டு பல கலைஞர்களையும் இசைஞர்களையும் கலைஞர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த புதுமையும் அவர் செய்கின்ற ஒரு புதுமைதான். அதே போன்று கவியரங்க கவிதைகள், இணையகால கவிதைகள் என்றெல்லாம் பலவிதமான கவிதைகளை நமது நண்பர்களை படைக்க வைத்து அவற்றையெல்லாம் வெளியிட்டு நமது நண்பர்களுக்கு ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்றவர். என்னை போன்ற பழைய படைப்பாளிகளாக இருந்தாலும் சரி, புதிய படைப்பாளிகளாக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஊக்குவித்து அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற அவருடைய பெருந்தன்மையையும் அவர் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த ஒரு அருமையான ஒரு இயல்பையும் நாம் என்றென்றுமே போற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சிறிய வார்த்தையுடன் அவர் என்னுடைய கவிதையையும் இந்த தொகுப்பில் வெளியிட்டுள்ளார் தேர்ந்தெடுத்து. அந்த கவிதையை நான் படித்து காண்பிக்கிறேன். நன்றி. பருவ மாற்றம் எல்லாமே பக்கத்தில் இருந்ததாய் ஞாபகம். நிலவும் நீரும் நெருப்பும் காற்றும் வண்ணமும் வாசமும் எண்ணமும் செயலும் எல்லாம் புதிதாய், எல்லாம் இன்பமாய். மண்ணை விட்டு விண்ணை நோக்கி கழுத்தும் நீண்டது, காலமும் மாறியது. நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நாகேசங்கர் அவர்களுக்கு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.